ஒரு செம்ம வேலையை எல்லாருமா சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. இந்த நமக்கே தெரியாமல் நம்ம கார்டுலேருந்து இந்த ஸ்வைப் பண்ணி காசு எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி நம்மளையே அறியாமல் நமக்குள்ள ஒரு விஷயத்தை புகுத்த பார்க்குறாங்க. இப்போ அந்த காஷ்மீர் கலவரத்தை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே நடக்குது ஒட்டுமொத்த இந்தியாவில். இப்போ நார்த் மீடியாவை பார்த்துக்கிட்டோன்னா ஏற்கனவே அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, அதாவது இவன் நீ யார், உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸை கழட்டி அதை சுட்டாங்க அப்படின்றத போலி அப்படின்னாங்க. ஆனால் இப்போது அங்கே அந்த விக்டிம் ஃபேமிலிஸ் இருக்குல்ல, அந்த இறந்து போனவங்க ஒய்ஃபு, இறந்து போனவங்களோட புள்ள, இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே விஷயத்தை, ஏன்னா அவங்க பண்ணியிருக்காங்க அப்படி, அதை இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. அவன் பண்ணியிருக்கான். களிமா சொல்லு, அவன் பேரை சொல்லு, களிமான என்னன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கப்பயே பட்டார்னு சுட்டாங்க அப்படின்றாங்க. அது நார்த்து சைடில் உள்ள மீடியாக்கள் கவர் பண்ணுற விஷயம், அங்கே பாதிக்கப்பட்டவங்க சொன்ன விஷயம். அதே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சவுத்து சைடில் ஏர்போர்ட்டில் இருந்த ஒருத்தர், அங்கேருந்து வந்தவர், ஏர்போர்ட்டில் வழி அனுப்பி வந்தவர் இல்லை, காஷ்மீர்லேருந்து உயிர் தப்பிச்சு ஓடி வந்தவர். அவர் சொன்னது, இவங்க ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் இதே கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க, அப்படி பார்க்காதீங்க, அங்கே இருக்கிற அத்தனை பேர் அப்படி கிடையாது. ஒரு 10% பண்ணுற பேரை மொத்தமாக 100% பேரையும் அதே மாதிரி தான் சொல்லாதீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறப்போ, இந்த பக்கம் கேரளாலேருந்து ஒரு அம்மா அவங்க அம்மா அப்பாவோட அவங்களோட ரெட்டை குழந்தையோட காஷ்மீருக்கு போயிருக்காங்க. அப்போ சம்பவம் நடந்தப்போ அந்த அம்மாவோட அம்மா, அந்த அவங்க அதான் அந்த தாத்தாவோட ஒய்ஃபு ரூமில் விட்டுட்டு இவங்க மட்டும் அந்த பஹல்காம் ஏரியாவுக்கு போயிருக்காங்க. அங்கே போனப்போ அவங்களும் அவங்க அப்பாவை இழந்திருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடியே பெற்று வளர்த்த அப்பாவை சுட்டு கொன்னுட்டாங்க. அவங்களுக்கும் இது யார் வந்து எவனோ சொன்னதெல்லாம் கிடையாது, பாதிக்கப்பட்டவங்க தான் அவங்களும். அவங்க சொன்னது, எனக்கு காஷ்மீரில் 2 அண்ணங்க கிடச்சிருக்காங்க, அந்த அம்மா சொன்னது, அப்பாவை இழந்தவங்க இஸ்லாமியர்களால் இதே மாதிரி தாக்கப்பட்டவங்களாகவே இருக்கலாம். இதே மாதிரி ஒருவேளை இதை வந்து அந்த கேள்வியை அந்த இதெல்லாம் இங்கே கேட்காம நேரடியாக அவங்க சுட்டும் கொண்டு இருந்திருக்கலாம் அந்த அம்மாவோட அப்பாவை. ஆனால் அவங்க அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் அங்கேருந்து 2 பேர் என்னையை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க. சுட போயிருந்துருக்கலாம். இன்னமும் சொல்ல போனால் அந்த குதிரைக்காரர் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் சுட்டு அவரை வந்து காப்பாற்ற போனப்போ அவர் இறந்து போயிட்டார்ல, அதை வந்து முட்டு கொடுக்குறாங்கன்றாரு. அவன் செத்தது பொய்யா?
அவன் காப்பாற்ற போனது பொய்யா? இல்லை அவன் இஸ்லாமியன்றதே பொய்யா? அங்கே உள்ள ஆளா அவன்? அவங்க அங்கே இருக்கிறவங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த 4 பேர் இந்த துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து யாரோ ஒருத்தரை பார்த்து குறி வச்சு சுட்டாங்கன்னாங்க இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்கள பிடிச்சிருக்கவும் முடியாது, இத்தனை பேர் தப்பிச்சிருக்கவும் முடியாது. அங்கே இருக்க நம்ம எப்படி விரும்பலையோ அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களும் அந்த சம்பவங்களை விரும்பலை. அவங்களுக்கு அதில் விருப்பமும் கிடையாது. ஏன்னா சுட்டுவிட்டு அவங்க ஓடிடுவாங்க. இருந்து கஷ்டப்பட போகிறது அங்கே இருக்கிறாங்களே எப்பயுமே அவங்க தான். அதனால நம்ம எப்படி அவங்கள பார்க்குறோமோ அதே மாதிரியே தான் அவங்களும் அவங்கள பார்க்குறாங்க. இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, இவங்களால் இந்த ஓரமாக உட்காந்து நம்மளை உட்காந்து மறைமு அந்த இதில் புதரில் உட்காந்து நம்மளை போட்டு தள்ளுறாங்கல்ல, அவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி அவங்கள பார்த்து பயப்படுறோமோ, நமக்கு எப்படி அவங்கள பார்த்து ஒரு வெறுப்புணர்வு இருக்கோ, நம்ம எப்படி இவங்க வேண்டான்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற அதே ஆளுக இஸ்லாமியர் அதை நினைக்கிறாங்க. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் அங்கே அந்த அம்மா சொல்கிறாங்க, நைட்டு முழுக்க அந்த பிணவரை பக்கத்தில் நின்றுட்டு எனக்கு கூடவே இருந்து கடைசி வரையும் வழி அனுப்பி வச்சது அவங்க 2 பேர் தான். அவங்க எனக்கு அண்ணன் தம்பிங்க மாதிரி. இது அந்த அம்மா சொல்கிறாங்க. ஏன் இதையெல்லாம் வந்து யாரும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க? இதை ஏன் வந்து இதை சொல்லிட்டோம்னா நமக்கு வேறு பேர் வைக்கிறாங்க. இதை நம்ம பேச ஆரம்பித்தோன்னா இப்போ அங்கே நடந்தது போயிடும். நல்லா தெரிஞ்சுங்க, தீவிரவாதத்துக்கு மதம் இருக்குன்றாங்க இல்லை, அதே மாதிரி மனிதாபிமானத்துக்கு மதமெல்லாம் கிடையாது. தீவிரவாதத்துக்கு எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற இவங்க மட்டும்தான் இப்படின்ற ஒரு ப்ரொபகண்டா எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ ஆப்போசிட் சைடில் நடக்கிறத எடுத்து எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனால் அதை சொல்கிறதுக்கு இது டைம் இல்லை. ஒரு துளி விஷம் ஒரு பாலில் கலந்தாலும் அது விஷம்தான் சொல்ல. ஆனால் அந்த விஷத்தை கலக்கிறதுக்கு முன்னாடி அந்த பால் நல்லா தானே இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, கலக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் இது பண்ணி, இங்கே யாரும் கலக்கலை, பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. அவங்க பண்ணுறது யாருக்கும் எதுக்கும் பிடிக்கவும் கிடையாது. இதைத்தான் சொல்ல வராங்க. ஆனால் இதை நம்ம சொன்னோம்னா நம்ம இதெல்லாம் வந்து எப்படி செட் பண்ணி வச்சு சொல்ல சொல்கிறாங்களே. ஏன்னா செத்து போயிட்டாங்க அந்த ஃபேமிலியில், உசுறு குசுறானவங்க இல்லை இப்போ. அவங்க எல்லாம் யாரும் இதை வந்து மேனேஜ் பண்ணி சொல்லணும், அவங்கள யாரும் ப்ரெஷர் பண்ணி சொல்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. பர்சனல் எமோஷன் எப்படி வெடித்து வெளியில் வந்துடும். அவங்களுக்கு என்ன தோணியிருக்கோ அதைத்தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. நடந்ததை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் அது நடந்ததை வச்சு இங்கே ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி ஒரு புள்ளிக்கு கொண்டு வந்து அத்தனை பேரையும் நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க இல்லை, அப்படி ஒரு குரூப் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த குரூப்புக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.